விமர்சனத்துக்கு கொண்டு வரல. நான் எந்த இடத்துலையும் நான் செய்தியை வந்து நான் மற்ற இடத்துல வந்து பேசும்போது கூட இவங்க சம்மந்தமே இல்லை. எனக்கு அவருக்கும் காழ்ப்புணர்ச்சி இருந்ததை ஒழிய அரசியல் ரீதியாக நான் எந்த இடத்துலையும் ஒரு திரைப்பட நடிகையோ மற்ற யாரையுமே நான் சொல்லலை. இது வந்து தவறாக சித்தரித்து வந்து காட்டிகிட்டு இருக்காங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. திரைப்பட இயக்குனர் உயர்திரு சேரன் அவர்களுக்கும் RK Selvamani அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் திரிசாம்மா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வேண்டுகோள், ஒருவேளை உங்கள் மனது புண்படும்படியாக இருந்திருந்தால் நான் வந்து சமூக வலைத்தளம் மூலியமாக நான் என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கிறேன். நன்றி.
சேலம் மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளராக இருந்தவர் AV. Raju. இவர் எடப்பாடி பழனிசாமி மீதும் சேலம் மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் வெங்கடாச்சலம் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தினார். இதையடுத்து அவர் கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டார். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய AV. Raju Koovathur சம்பவம் குறித்து சில கருத்துக்களை பகிர்ந்தார். அப்போது அந்த சம்பவத்துடன் நடிகை த்ரிஷாவை தொடர்பு படுத்தி அவர் பேசிய அவதூறு கருத்துக்கள் சர்ச்சை ஏற்படுத்தின. அவர் பேசிய காணொளி சமூக வலைதளங்களில் வைரலானது. அதைத் தொடர்ந்து திரை உலகத்தைச் சேர்ந்த பலரும் த்ரிஷாவினுடைய ரசிகர்களும் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வந்தனர். இதன் தொடர்ச்சியாக நடிகை த்ரிஷா வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கவனம் பெற எந்த நிலைக்கும் கீழே இறங்கும் கீழ்த்தரமான மனிதர்களையும் கேவலமான மனிதர்களையும் திரும்ப திரும்ப பார்ப்பது அருவருப்பாக உள்ளது. இது தொடர்பாக உரிய கடுமையான நடவடிக்கை உறுதியாக மேற்கொள்ளப்படும். இனிமேல் சட்ட ரீதியாகத்தான் எல்லாவற்றையும் சொல்ல போகிறேன் என்று கொந்தளிப்புடன் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் AV. Raju மன்னிப்பு கேட்டு காணொளி ஒன்றை பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டு கோரியுள்ளார்.